Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பொன்பரப்பி கிராமத்தில் தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். மேலும் பொன்பரப்பியில் வன்முறையில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறினார். பொன்பரப்பி கிராமத்தில் மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்றும் முத்தரசன் வலியுறுத்தினார்.
திருமாவளவன் வெற்றி பெறக்கூடாது என்கிற ஒரு குறுகிய உள்நோக்கத்தோடு ஜாதி வெறி அங்கே தொடர்ந்து தூண்டப்பட்டு வந்தது. தலித் மக்களுக்கு எதிராக மற்ற ஜாதியினரெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய மிக மோசமான ஒரு காரியத்தை அரசியல் நாகரிகமற்ற முறையில், ஒரு ஜனநாயக விரோதமான முறையில் ஒரு அரசியல் கட்சியும் அந்த கட்சியினைச் சேர்ந்த தலைவரும் அதை தொடர்ந்து செய்தார்கள். அதனுடைய உச்சமாகத்தான் பொன்பரப்பி பகுதியில் இந்த வன்முறை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த வன்முறையில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் அவர்கள் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வீடுகளை இழந்தது மட்டுமல்ல, ஏராளமான தலித் சமூகத்தைச் சேர்ந்த தோழர்கள் தாக்கப்பட்ட அரசு மருத்துவமனைகளிலே தஞ்சாவூரிலும் கும்பகோணத்திலும் அரியலூரிலும் அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஆகவே இந்த தாக்குதலை நடத்திய அந்த காட்டுமிராண்டி தனமான தாக்குதலுக்கு காரணமானவர்கள் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற அந்த வாக்குரிமையை, அந்த ஜனநாயக உரிமையை நிறைவேற்ற முடியாமல் தடுத்த அந்த பகுதிகளில் மறுவாக்குப்பதிவு நடத்தி வாக்களிக்க முடியாமல் வன்முறையால் திருப்பிவிடப்பட்ட அந்த மக்கள் வாக்களிப்பதற்கான வாய்ப்பினை உருவாக்கி தருவது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமையாகும். அந்த கடமையினை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள வேண்டுமென நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.